என் அன்பு பிள்ளையே மிக மிக அவசரம் உன்னிடம் உன் அப்பா முருகன் ஆக வேண்டும் என்னை மட்டும் நிராகரித்து விருப்பம் நிறைவேற போகின்றது கவலையிலும் குழப்பத்திலும் கலங்க வேண்டாம் தங்கமே யாரும் துணையாக இல்லாத போதும் நான் உன் நிழலாய் உன்னுடன் நிற்கின்றேன் துன்பம் தாங்க முடியாத அளவுக்கு வந்தாலும் அது உன் மன வலிமையை பரிசோதிக்கும் ஒரு தருணம் மட்டுமே தன்னம்பிக்கையுடன் எழுந்து நில் தங்கமே ஏனெனில் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் இருக்கின்றேன் நிதானம்தான் உன் ஆயுதம் அது நேரத்துடன் சேர்ந்து உனக்கு தெளிவை தரும் நீரோடை போல் அமைதியாகவும் உடனும் இருந்தால் உன் வரும் உறுதி மனம் தானாகவே சம அதனால் பிள்ளையே கவலைப்படாதே உன் மூச்சின் ஒளியில் முருகா என்ற என் நாமம் ஒலிக்கட்டும் அந்த நாமமே உன்னுடைய வாழ்வை ஒளியால் நிரம்பும் உன் குடும்பத்தின் நிம்மதியும் நல்வாழ்வும் உன் தோள்களில் தாங்கி நிற்கும் பொறுப்பு என்று நான் அறிந்து இருக்கின்றேன் ஆகையால் கலங்க வேண்டாம் உன்னால் முடியாதது எதுவுமே இல்லை உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் இருக்கின்றேன் தங்கமே உன் எண்ணங்களின் வழியே நான் உன்னை காத்து இருக்கின்றேன் நீ காலடி ஒவ்வொரு படியிலும் என் சக்தி உன்னுடன் நடக்கின்றது உன் உன் அரணாகும் அதை நான் மேலும் வலுப்படுத்துகின்றேன் நீ விழுந்தாலும் எழுந்து நிற்கும் தைரியம்தான் உனக்குள் நான் விதைத்து உள்ளேன் உன் குடும்பத்திற்காக நீ போ அந்த உறுதியே என் அருளின் வடிவம் தங்கமே ஏனெனில் உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் நான் இருக்கின்றேன் உன் அப்பன் முருகனாக அதனால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே வரும் நீ ஜொலிக்க போகின்றாய் ஓம் முருகா